Peacemakers of Christo.
இன்று நீ எப்படிப்பட்ட மரியாதையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய்? லூக்கா சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, ஒருவர் உங்களை திருமண விருந்திற்கு அழைத்திருந்தால் பந்தியில் முதன்மையான இடத்தில் அமராதீர்கள். ஒருவேளை உங்களை விட மதிப்புக்குரிய ஒருவரையும் அவர் அழைத்திருக்கலாம். உங்களையும் அவரையும் அழைத்தவர் வந்து உங்களிடத்தில் இவருக்கு இடத்தை விட்டு கொடுங்கள் என்பார். அப்பொழுது நீங்கள் வெட்கத்தோடு கடைசி இடத்திற்கு போக வேண்டியிருக்கும். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் ஐயா. அந்நாளிலே நீர் ஊர் ஊராக, நகரம் நகரமாக, வீடு வீடாக சென்று ஆண்டவரே, ஒவ்வொரு இடத்திலும் உனக்கு அப்பா பெரிய மரியாதையை உலக மக்கள் செலுத்தினார்கள் ஆண்டவரே. இன்றும் ஆண்டவரே, நீர் ஆண்டவரே ஆலயத்திலே முக்கியமான நபராக கருதப்படுகிறீர் சுவாமி. நன்றி ஆண்டவரே. நீர் இல்லை என்றால் இங்கு ஆலயங்களே இல்லை ஆண்டவரே. நீர் இல்லை என்றால் கிறிஸ்தவமே இல்லை ஆண்டவரே. ஏசப்பா, என் ராஜாதி ராஜாவே, நீர் உன்னையே தாழ்மைப்படுத்திக் கொண்டீர் ஆண்டவரே. சிலுவை மரணத்தை நீர் அடைந்து நீ தெய்வ மகனாக இருந்த பொழுதும் நீர் உன்னையே தாழ்த்தி கொண்டீர் ஆண்டவரே. ஆனால் இந்நாளில சுவாமி ஏசப்பா, ஒவ்வொரு மனிதனும் இந்த மரியாதைக்காக தான் ஓடுறான் ஆண்டவரே. நான் நிறைய மதிக்கப்படணும், நிறைய பேர் என்ன புகழணும், நிறைய பேர் என்ன கையெடுத்து கும்பிடணும், என்ன பார்த்தாலே கை கட்டி நிக்கணும், என்ன பார்த்தாலே பயந்து போய் இருக்கணும், என்ன பார்த்தாலே ஓடி வரணும், என்ன கட்டி பிடிக்கணும், ஐயா சாரு அப்படின்னு கூப்பிடணும், என்ன பார்த்தாலே சல்யூட் அடிக்கணும் என்று ஆண்டவரே இந்த அழிந்து போகும் மரியாதைக்காக ஓடுகிறவர்கள் ஏராளம் சுவாமி, வாழ்கிறவர்கள் ஏராளம் ஆண்டவரே. அப்பா, ஒரு திருமண வீட்டிற்கு சென்றால் அங்கு எல்லாரும் என்ன வரவேற்கணும், எல்லாரும் என்ன பார்த்து இந்த நகை எங்க எடுத்த, இந்த புடவை எங்க எடுத்த, இவ்வளவு நல்லா இருக்குதே அப்படி என்று கேட்கணும் என்று இந்த பெஸ்ட என் வாழ்க்கையில நான் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, எல்லாரும் எனக்கு மரியாதை கொடுக்கணும், அதற்கு என்கிட்ட பெரிய வீடு இருக்கணும், என்கிட்ட நிறைய நகைகள் இருக்கணும், நிறைய கார்கள் இருக்கணும் என்று நினைக்கிறவர்கள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, இதற்காக தான் மனிதன் ஓடி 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 உழைத்து நிம்மதியில்லாத வாழ்க்கை வாழ்ந்து வாழ்க்கையை இழந்து, குடும்பத்தை இழந்து வாழ்கிறான் ஆண்டவரே. தன் தானாக வாழல சாமி, அவன் எவனை போலயே வாழ்ந்து கொண்டிருக்கிறான் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த மரியாதை எல்லாம் அழிந்து போகும் அல்லவா ஆண்டவரே. அது மட்டும் அல்லாமல் ஏசப்பா, இன்று காசு இருக்கிறவன்ட்ட ஆண்டவரே, பதவி இருக்கிறவனுக்கு ஆண்டவரே, நிறைய கார்கள் இருக்கிறவனுக்கு, கை நிறைய கழுத்து நிறைய நகைகளை போடுகிறவனுக்கு ஆண்டவரே இந்த உலகம் மரியாதை கொடுக்குது ஆண்டவரே. அப்பா, அவர்களை தான் தெய்வம் போல நினைக்குது ஆண்டவரே. ஏசப்பா, இந்த மரியாதை எல்லாம் அழிந்து போகும் அல்லவா? இந்த மாம்சமான உடல் மண்ணுக்கு போன உடனே மரியாதை எல்லாம் ஓடி போயிரும் அல்லவா ஆண்டவரே. இந்த உயிர் மூச்சு காத்து ஆண்டவரே மனுஷனை விட்டு போன அந்த மரியாதை எல்லாம் பறந்து போய்விடும் அல்லவா ஆண்டவரே. ஏசப்பா, நீர் உன்னையே தாழ்த்தி கொண்டீர் ஆண்டவரே. ஏசப்பா, சக்கேயு கோடீஸ்வரனாக இருந்தான், அவன் தன்னையே தாழ்த்தி கொண்டு இறங்கி வந்தான் ஆண்டவரே. இன்னைக்கு இந்த மரியாதைக்காகவும் ஆண்டவரே மானத்திற்காகவும் வாழ்கிறவர்கள் இறங்கியே வருவதில்லை ஆண்டவரே. ஏசப்பா, அவர்கள் இன்னமும் அதே மரத்தில் தான் நின்று கொண்டிருக்கிறார்கள், தொத்தி கொண்டிருக்கிறார்கள் சுவாமி. ஏசப்பா தெய்வமே, இன்னைக்கு எனக்கு ஒண்ணுமே இல்லப்பா, யாரும் என்ன மனுஷனா கருதுவதில்லை ஆண்டவரே. என்கிட்ட காசு இல்ல, என்கிட்ட படிப்பு இல்ல, எனக்கு வேலை இல்ல, எனக்கு வீடு இல்ல, நான் கடன்ல இருக்கிறேன், அதனால என்ன நாயே போல பாக்குற உலகமாக இந்த உலகம் இருக்கிறது ஆண்டவரே. ஏசப்பா, ஒரு சில பேரை இந்த உலகம் பற்றி கொள்வதே இல்ல அப்பா ஆண்டவரே. ஒரு சில பேரை இந்த உலகம் ஆண்டவரே கண்ணெடுத்து பார்ப்பது கூட இல்ல சுவாமி. ஆண்டவரே, நாய்க்கு இருக்கிற மரியாதை கூட தாய் தந்தையருக்கு இல்ல ஆண்டவரே, மாமனார் மாமியாருக்கு இல்ல சுவாமி. ஏசப்பா, என் தெய்வமே, இந்த உலகத்தை நீர் ஒரு விசை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நான் உன் பிள்ளையா மாறணும் ஐயா. இன்னைக்கு இந்த உலகம் என்ன பாக்குதோ இல்லையோ, போற்றுதோ இல்லையோ, அப்பா நான் உன் பிள்ளையா இருக்கணும் ஆண்டவரே. எனக்கு இந்த உலகம் வேண்டாம் சுவாமி. ஏசப்பா, இந்த உலகம் என் நிம்மதியை கெடுக்குது, என் அழகை கெடுக்குது, என் என்னுடைய சந்தோஷத்தை கெடுக்குது ஆண்டவரே. எனக்கு இந்த உலகத்துல வேற யாரும் வேண்டாம்ப்பா, நீர் ஒருவர் இருந்தால் போதும் ஆண்டவரே. உன் மடியில உட்கார்ந்து நான் உன்னையே பார்த்து கொண்டிருந்தால் போதும் சுவாமி. ஏசப்பா, எனக்கு நீதான்ப்பா வேணும் ஆண்டவரே. இந்த உலகம் என்னை விட்டுருச்சு சுவாமி, இந்த உலகம் என்னை மறந்துருச்சு சுவாமி, இந்த உலகம் என்னை வெறுத்துருச்சு சுவாமி. ஆண்டவரே, என்னை விரட்டிருச்சு சுவாமி. ஏசப்பா, என் மீது மனம் இறங்கும் ஆண்டவரே. நான் உன் பிள்ளையா வாழணும் ஆண்டவரே, உனக்குள்ளாய் வாழணும் ஐயா. எனக்கு மரியாதையோ கௌரவமோ தேவையில்லப்பா, நான் உன் பிள்ளையா இருந்தா போதும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த பரிசுத்தத்தை காத்து கொண்டால் போதும் ஐயா. என் மேலே இரக்கம் வைத்து ஆண்டவரே அனுதினமும் நீதான் ஆண்டவரே வேணும். என் மருமக என்ன பத்துக்கலன்னா பரவாயில்ல ஆண்டவரே, ஆண்டவரே என் மருமக எனக்கு சோறு போடலன்னா பரவாயில்லப்பா, ஆண்டவரே என் பிள்ளைங்க எனக்கு சோறு போடலன்னா பரவாயில்லப்பா, ஆண்டவரே என் அண்ணன் தம்பிகள் அக்கா தங்கைகள் என்னை மறந்துட்டா பரவாயில்லப்பா, ஏசப்பா நீ என்னை மறந்துடாதீங்க என்று அனுதினமும் ஆண்டவரே அப்பா என் கணவன் என்னை விட்டுட்டாலும் பரவாயில்லப்பா, என் மனைவி என்னை வெறுத்துட்டாலும் பரவாயில்லப்பா, நீர் இருந்தால் போதும் ஆண்டவரே என்று கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் இருந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களையும் தெய்வ பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம். எத்தனையோ அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் செய்து கொண்டிருக்கின்றார். அதே போல உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே பயங்கர கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள், இல்ல தீராத நோய்கள், இல்ல எதிர்பார்க்கிறது நடக்கவே மாட்டேங்குது, தள்ளி போய்கிட்டே இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய கருத்துக்களை நேர்த்தி திருப்பலியாக, அதாவது ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பன்னிரண்டு முப்பது முப்பத்தி மூன்று என்ற திருப்பலிகளை நீங்கள் எங்களிடம் அர்ப்பணிக்கலாம். ஒரே குருவானவர், அதாவது நான், எல்லா நற்கருணையிலும் திருப்பலியிலும் ஆராதனையிலும் நவநாளிலும் உங்களுக்காக உங்களுடைய சிறப்பு கருத்துக்களுக்காக இந்த ஜெப வழிபாட்டை அர்ப்பணித்துக் கொண்டிருப்போம். ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் உங்களுடைய பெயர்களை சொல்லி உங்க பிரச்சனைகளை சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் கேட்கிற ஒரே ஒரு உதவி என்னவென்றால், இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல் வளரவில்லை என்றால் எங்க ஃபாதர்ஸ் சொல்லுவாங்க, இவ்வளவு லைட்டை செலவு பண்ணிக்கிட்டு நெட் பேலன்ஸை போட்டுக்கிட்டு கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு நீங்க இருந்து ஜெபிப்பது நல்லதல்ல, இது வளரல, பிள்ளைகளுக்கு மக்களுக்கு இது விருப்பம் இல்லை என்று சொல்லி இதை கட் பண்ணி விடுவார்கள், நிறுத்தி விடுவார்கள். அதனால் தெய்வ பிள்ளைகளே, தயவுசெய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அனுப்புங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு தயவு செய்து உதவுங்கள். உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள் உங்களுடைய உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரெஸ்ஸுகள் இருந்தால் அது பத்தாமல் இருந்திருக்கலாம், இல்ல சின்ன கீறல் இருந்திருக்கலாம், சின்னதாக கிழிந்திருக்கலாம். நாங்க ஒட்டு போட்டு நாங்க வச்சுக்கிறோம், நீங்க அதை எங்களுக்கு அனுப்புங்கள் என்று அன்போடு வேண்டுகிறோம். அதை பரணிலையோ இல்ல வேஸ்ட் துணிக்கோ நீங்க போட்டிருப்பீங்க, அப்படி அதை வேஸ்ட் பண்ணாமல் தயவு செய்து அதை எங்களுக்கு தான் அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால் உங்களால முடிந்தால் சோலார் பல்பு ஒன்னு ரெண்டு ஒரு இருநூறு ரூபா முந்நூறு ரூபா இருக்கும். எங்களுடைய ஏழை எளிய குடும்பங்களுக்கு லைட்டு கிடையாது, ஃபேனு கிடையாது, கரண்டே கிடையாது, ரோடு கிடையாது, குடிசை தான். அந்த வீட்டிற்கு உங்களுடைய பெயராலே அந்த வீட்டில் விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். எல்லா வலிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் தயவு செய்து வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உண்மையுள்ள சக்தி வாய்ந்த சாத்தான்களை விரட்டுகிற எல்லா துஷ்ட ஆவிகளும் விரட்டுகிற வல்லமையுள்ள ஜபங்கள் இருக்கிறது. அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் எழுதி வைத்து சாத்தான்களை விரட்டிய ரகசிய ஜபங்களுடைய இந்த புத்தகத்தையும் நீங்கள் வாங்கி எல்லா கட்டுகளையும் உடையுங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.